கல்வராயன் மலை அடிவாரத்தில் உள்ள கோமுகி அணையில் உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் ஆற்றங்கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை நீடிப்பதால் நாற்பத்தி எட்டு அடி உயரம் கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஐந்து அடியை எட்டியுள்ளது. அணையிலிருந்து ஆயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து நாளை காலை மத்திய மேற்கு வங்கக்கடலில் மோந்தா புயலாக மாறும். பின்னர் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மறுநாள் இரவுக்குள் ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவை சுற்றியுள்ள மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது அதிகபட்சமாக மணிக்கு தொன்னூறு முதல் நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புயலின் தாக்கம் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை விடுத்துள்ள வானிலை மையம் நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது.
தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா மறு ஆய்வு செய்யப்படும்.